இந்த மாதிரி குழம்பு வச்சா பத்து இட்லி கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ருசிங்க கும்பகோணம் கடப்பா. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துனுக்குறோம். கழுவி தண்ணி எடுத்து எடுத்து வச்சுன்னுக்குறோம். அதுலேயே பச்சை மிளகா ஒரு நாலு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இது போல் கட் பண்ணி வச்சு கழுவிட்டு கட் பண்ணிங்க. இதுக்கு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை, மூணு லவங்கு, கொஞ்சமாக சோம்பு, இப்படி நிறைய வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை. வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கிச்சா தித்திப்பாக தெரியும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு பெரிய சைஸு தக்காளி இதையும் போட்டுக்கலாம். இது வதங்கினே கிட்ட இதுக்கு ஒரு மசாலா அரைச்சின்னு வந்துடலாம். ஒரு கால் முடிக்கு தேங்காய் தி திருவி வச்சுருங்கிற அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு மிளகா, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, பூண்டு ஒரு அஞ்சு பல், கூடவே சோம்பு, கூட கடலை கெசஸ் இருந்தாலும் சேர்த்துங்க. நான் கடலை சேர்க்குறேன், கடலையே சேர்த்துங்க. அது கூடவே எடுத்து மூடி வச்சு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். வேக வச்சோம் உருளைக்கிழங்கு எல்லாம் இந்த உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துக்கலாம். இந்த பருப்பு இதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம் வதங்கி இருந்தால் இது போல் பருப்பு ஊற்றி நல்லா கலக்கி விட்டுங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா அதையும் ஊற்றி நல்லா கலக்கிங்க. உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நைஸாகவும் ஆக்காதீங்க, சின்னது பெருசுமாக கட் பண்ணி எடுத்துங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். திட்டமாக தண்ணி ஊற்றுங்க, இது டிக் ஆகிடும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிக்கிட்டோம். தேங்காய் ஊற்றிக்கிறோம். தெரிஞ்சிடும் கொ குழம்புன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எலுமிச்சம்பழம் கொஞ்சம் நம்ம தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். இப்போ எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம். அந்த புளிப்புக்கு பிழிஞ்சு ரொம்ப நேரம் கொதிக்கூடாதீங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கும்பகோணம் கடப்பா சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான டேஸ்டான கும்பகோணம் கடப்பா ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.